ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். Happy Friday. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்னென்ன வேலை பார்க்குறேன் அப்படிங்கிறத பார்த்து ஒரு சின்ன மினி விலாக் மாதிரி உங்களுக்கு எடுத்து காட்ட போகிறேன். இது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்கன்னா என் பையனும் நானும் வீட்டுக்கு வெளியே உட்காந்துருந்தோம். அவன் ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கேன் என்கிட்ட. சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். வாங்க எங்கள் ஏரியா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இதுதான் நாங்கள் இருக்க ஏரியா. இங்கே மேலே இருந்து பார்த்திங்கன்னா சுற்றியும் வீடாக இருக்கும். இது நாங்கள் வந்து மேலே இருக்கோம், மலை மேலே இருக்கோம் கொஞ்சம். அதனால் மேலேருந்து உங்களுக்கு கீழே உள்ள வியூவில் காட்டிகிட்ருக்கேன். கீழே போகணும் நாங்கள் எதுனாலுமே, கடைக்கு எதுக்குனாலுமே கீழே போகணும். அவங்க பார்த்திங்கன்னா தம்பி விளையாடிட்டு இருக்கான். இது நான் வளர்த்துற ரோஜா செடி. இப்போ தான் ரெண்டு மொக்கு விட்டுருக்கு. இங்கே ஒரு மொக்கு விட்டுருக்கு, இதில் ஒரு மொக்கு விட்டுருக்கு. இது எப்போ மலரும்னு தெரில. நான் ஃப்ரைடேவே மலரும்னு நினச்சேன், ஆனால் மலரல. எப்போ விரியும்னு தெரில, வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இது டபுள் கலர். இது வந்து செவ்வந்தி செடி. அப்புறம் ஈவினிங் பார்த்திங்கன்னா சாமிக்கெல்லாம் விளக்கு போட்டு சும்மா ஒரு கேசரி மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி தான் நான் பண்ண இந்த வேலையெல்லாம். இதே இன்றைக்கி நான் பண்ண ரொட்டீன்ஸு. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.